அவர் தோத்தாலும் அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்காராம், ஒரு பர்சன்டேஜ் அதிகமாக வாங்கியிருக்கிறாங்களாம். திமுக ஜெயிச்சாலும் பிரச்சாரத்துக்கு போக வேணாம்னு சொன்னால் உங்கள் எம்எல்ஏக்கள்லாம் எங்கே போனாங்க? ஏதாவது இன்ப சுற்றுலாவுக்கு போயிட்டாங்களா? இல்லை இல்லை மாரியம்மன் கோயிலுக்கு போனேன், அதனால தான் எனக்கு தோல்வி, இருந்தாலும் நான் அதிக வாக்குகள் வாங்கிவிட்டேன். நான் இது புருடா கதையாக பயிலையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டது நீங்கள். நம்மளுக்கு துட்டு வந்தால் போதும், பதவி வந்தால் போதும்னு கமுக்கமாக எலெக்ஷன் வந்தப்போ நான் அவன் இல்லைங்கிற மாதிரி நாங்கள் பிஜேபி கூடலாம் கூட்டணி கிடையாது, இனிமேல் சிறுபான்மையரோட நலன் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு வைத்தா வைக்க தான் செய்வாங்க. அது மாதிரி எலெக்ஷன்னா கூட்டணி வைக்க தான் செய்வாங்க. உங்களை யார் கூட்டணி வைக்க கட்சிக்காரன் வந்து பொட்டியை கொடுத்தோன்னே ஐயா என்ன பண்ணாரு, இடஒதுக்கீடா பொட்டியான்னு பார்த்தாரு. பொட்டி தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், இடஒதுக்கீடு இருந்தா என்ன இல்லா கட்டி போனான்னு அவர் அவர் திமுக வந்து ஜெயிச்சாலும் கம்மியாக ஓட்டு வாங்கியிருக்கு, நாங்கள் ஒரு சதவீதம் அதிகமாக வாங்கியிருக்கோம்னு விஜயகாந்துக்கே டஃப் கொடுக்குற மாதிரி ரமணா படத்தில் கட கட கடன்னு வரிசையாக சொல்லுவார்ல, அதை விட சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் சொன்னது இருபத்தி ரெண்டு தொகுதியில் போட்டிடுச்சு, நீங்கள் முப்பத்தி நாலு தொகுதியில் போட்ட ஓட்டு ஒரு கோடியே பதினாறு. Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். எடப்பாடி சித்தப்பா நாற்பதுக்கு நாற்பது தொகுதியில் மண்ணை கவிட்டதுக்கு அப்புறம் இப்போ ப்ரெஸ் மீட்டில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் ஏகாப்பட்டா புள்ளி விவரம்லாம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, அவர் தோத்தாலும் அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்காராம், ஒரு பர்சன்டேஜ் அதிகமாக வாங்கியிருக்கிறாங்களாம். திமுக ஜெயித்தாலும் கம்மியாக வாங்கியிருக்குதான். அது எப்படின்னே தெரில. பயங்கரமான அறிவாளியாக இருப்பார் போல. இது யார் அவருக்கு கணக்கு எழுதி கொடுத்தாங்கன்னு தெரில.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலை சந்தித்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட ஒரு சதவீத வாக்குகள் கூடுதலாக பெற்றது. இது அண்ணா திமுக கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக நாங்கள் பார்க்கின்றோம்.
அவங்க ஜெயிச்சதுக்கு பல காரணங்களை சொல்கிறாரு. இவர் தோத்ததுக்கு பல காரணங்களை கட கட கடன்னு அடுக்கியும் வைக்கிறாரு. என்னன்னா, திமுக கூட்டணி கட்சிகளோட பிரச்சாரத்துக்கு போயிட்டாங்களாம். பிரச்சாரத்துக்கு போய் பயங்கரமாக பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம் தேர்தலுக்கு, அதனால தான் அவங்க ஜெயிச்சிட்டாங்களாம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய வேட்பாளரை ஆதரித்து அவருடைய கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார். திரு உதயநிதி அவர்களும் அவருடைய வேட்பாளர்களையும் கூட்டணி வேட்பாளர்களையும் ஆதரித்து தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் சென்று வாக்காளர்களை சந்தித்து வாக்குகளை சேகரித்தார்.
இது என்னடா கதையாக இருக்குது? தேர்தல்னாலே எல்லாரும் பிரச்சாரத்துக்கு போக தான் செய்வாங்க. பிஜேபியும் பிரச்சாரத்துக்கு ஆளை ஸ்டே அங்கேருந்து சென்ட்ரல்லேருந்து கூட்டின்னு வந்துருச்சான். Modi வேறு எட்டு முறை கூட்டின்னு வந்து இறக்கி ரோட் ஷோலாம் வந்து பண்ணிடுச்சான். அதனால அவங்க ரெண்டாவது இடம் வந்துட்டாங்களாம்.
பாரதிய ஜனதா கட்சியுடைய முக்கிய தலைவர்கள், பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய தலைவர் நட்டா அவர்கள் பலமுறை தமிழகத்திற்கு வந்து சுற்றுப்பயணம் செய்து அவருடைய வேட்பாளர் கூட்டணி வேட்பாளர் ஆதரித்து பிரச்சாரம் செய்திருக்கின்றார்.
உங்களை யாரும் பிரச்சாரத்துக்கு போக வேணாம்னு சொன்னால் உங்கள் எம்எல்ஏக்கள்லாம் எங்கே போனாங்க? ஏதாவது இன்ப சுற்றுலாவுக்கு போயிட்டாங்களா? இல்லை இல்லை மாரியம்மன் கோயிலுக்கு கூழ் ஊற்ற போயிட்டாங்களா? இல்லை காலில் எதுவும் அடிபட்டுருச்சா? இல்லை காலில் எதுவும் ஆணியா? இல்லை விசுக்கி விசுக்கி எங்கேயும் நடக்கிறாங்களா? நடக்க முடியாமல் உட்காந்துங்கிறாங்களா? கூட்டுன்னு போக வேண்டியது தானே. உங்களை யாரும் சோலோவாக போக சொன்னது? நான் சோலோவாக போனேன், அதனால தான் எனக்கு தோல்வி, இருந்தாலும் நான் அதிக வாக்குகள் வாங்கிவிட்டேன். நான் இது புருடா கதையெல்லாம் இருக்குது.
இதற்கிடையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒருவன் தான் தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களையும் கூட்டணி வேட்பாளர்களையும் ஆதரித்து நான் பிரச்சாரம் செய்தேன்.
சிறுபான்மையர்களும் அவருக்கு ஓட்டே போடலையாம். எப்படி போடுவாங்க? பிஜேபி கூட்டணியில் அஞ்சு வருஷம் நீங்கள் தான் கூட்டணியில் இருந்தீங்க. அவங்களுக்கு எதிராக சிஏஏ வந்துச்சு. அப்போ நாடு தழுவிய போராட்டம்லாம் பண்ணாங்க. பூரா வயலையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டது நீங்கள். நம்மளுக்கு துட்டு வந்தால் போதும், பதவி வந்தால் போதும்னு கமுக்கமாக அமுக்கின்னு அவங்களுக்கு எதிராக எந்த இதுவுமே நீங்கள் பேசாமல் இருந்தீங்க. ஒரு கேள்வி கூட சென்டரில் கேட்காம இருந்தீங்க. அப்போ அவங்க எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? திடீர்னு எலெக்ஷன் வந்தப்போ நான் அவன் இல்லைங்கிற மாதிரி நாங்கள் பிஜேபி கூடலாம் கூட்டணி கிடையாது, இனிமே சிறுபான்மையரோட நலன் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னால் அந்த மக்கள் எப்படி நம்புவாங்க? அதனால தான் நல்லா போயிட்டு திமுகவுக்கு நச்சுக்கு நச்சுக்குன்னு குத்திட்டாங்க. ஏற்கனவே அவங்க பிஜேபியில் செம்ம காண்டில் இருக்கிறாங்க. பிஜேபி கூட நீங்கள் இருந்ததுனால உங்கள் மேலேயும் காண்டில் இருந்ததுனால திமுகவுக்கு குத்திட்டாங்க. அப்புறம் கூட்டணிகள்லாம் பயங்கரமாக வலுவான கூட்டணியாக எல்லாருமே கூட்டணி வைக்க தான் செய்வாங்க. எலெக்ஷன்னா கூட்டணி வைக்க தான் செய்வாங்க. பிரியாணினா ரைத்தா வைக்க தான் செய்வாங்க. அது மாதிரி எலெக்ஷன்னா கூட்டணி வைக்க தான் செய்வாங்க. உங்களை யார் கூட்டணி வைக்க வேணாம்னு சொன்னது? வலுவான கூட்டணினா நீங்கள் ஏற்கனவே கூட்டணி வச்சுருந்தீங்களே சட்டமன்ற எலெக்ஷனில் பாமகவோட தானே நீங்கள் கூட்டணி வச்சுருந்தீங்க. பாமக நம்மளை விட்டு போயிடக்கூடாதுன்னு பாமக என்ன கேட்டாலும் செய்யறதுக்கு ரெடியாக இருந்ததுனால தானே ஒன் இயருக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தீங்க. உங்களுக்கு நல்லா தெரியும் அது கோர்ட்டில் நிற்காதுன்னு. ஆனாலும் கொடுத்தீங்கல்ல, ஏன் கொடுத்தீங்க? அவங்க நம்மளை விட்டு போயிடக்கூடாது, அவங்க இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும் தானே கொடுத்தீங்க. இந்த வாட்டி அவங்க இப்போ நேராக பிஜேபிக்காரன் வந்து பொட்டியை கொடுத்தோன்னே ஐயா என்ன பண்ணார்? இடஒதுக்கீடாக பொட்டியான்னு பார்த்தாரு. பொட்டி தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், இடஒதுக்கீடு இருந்தால் என்ன இல்லாகட்டி போனா என்னன்னு அவர் அவங்க கூட போயிட்டார். அவங்க கூட போகும்போது தடுத்து நிறுத்தி, ஐயா போகாதீங்க, நான் ஒரு ரெண்டு பொட்டி எக்ஸ்ட்ரா தரேன் இருன்னு பிடிச்சி வைக்க வேண்டியது தானே. வீட்டு புட்டி இப்போ அவங்கெல்லாம் வலுவான கூட்டணி, என்கிட்ட கூட்டணியே இல்லை அப்படின்னு ஈன்னு இழிச்சிக்கிட்டு இருந்தால் எப்படி? இது நல்லாவா இருக்குது? அப்புறம் நீங்கள் தான் பிஜேபியோட கூட்டணி வச்சுருந்தீங்க. பிஜேபிக்கார தமிழ்நாட்டில் நம்ம எப்படி உள்ளே வர்றதுன்னு யோசிச்சுட்டு ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அடிச்சதுரா லக்கு அப்படின்னு உங்கள் தலைவர் உங்கள் ஜெயலலிதா செத்ததுக்கப்புறமா நீங்கள் வந்ததுக்கப்புறமா உங்கள் கூட கூட்டணி வச்சு உங்களை அப்படியே மிரட்டி உங்கள் கூடாரத்தெல்லாம் காலி பண்ணி உங்கள் கூட இருந்த கூட்டணி கட்சிகள்லாம் டக்கு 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 டக்குன்னு இழுத்து இன்றைக்கி அவங்க நாங்கள் தனித்து கூட்டணி இருக்க வைக்க போகிறோம், நாங்கள் அதிமுக கூட கூட்டணி இல்லைன்னு அண்ணாமலை சொல்லிட்டாரு. நீங்கள் அரசியலில் இருக்கிற வருஷம்தான் அவரோட வயசாக இருக்கும். அவர் ஐபிஎஸ் முடிச்சுட்டு நேராக வந்து ஐபிஎஸோட வித்தையெல்லாம் உங்கள் கட்சியில் காமிச்சிட்டாரு.
காமிச்சு அவர் உங்களை நாக் அவுட் பண்ணிட்டாரு. அவர் நாக் அவுட் பண்ணிட்டு இன்றைக்கி தமிழ்நாட்டில் அவர் ரெண்டாவது இடம் வந்துட்டார், நீங்கள் மூணாவது இடம். ஏழு தொகுதியில் உங்களுக்கு டெபாசிட் இல்லைல்ல, அந்த அளவுக்கு அடித்து விளாண்டுட்டாங்கல்ல அவங்க. இப்போ திடீர்னு வந்து நாங்கள் வந்து அவங்கக்கிட்ட கூட்டணி இல்லை, அவங்க தான் வந்து எங்களை இது மாதிரி பண்ணிட்டாங்க அது மாதிரி பண்ணிட்டாங்கன்னு உட்காந்துன்னு சிரிச்சினே அழுதுனே இருந்தால் எப்படி அது? அடுத்து நீங்கள் ஒரு புள்ளி விவர கணக்கு சொன்னீங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து திமுக வந்து ஜெயிச்சாலும் கம்மியாக ஓட்டு வாங்கியிருக்கு, நாங்கள் ஒரு சதவீதம் அதிகமாக வாங்கியிருக்கோம்னு விஜயகாந்துக்கே டஃப்பு கொடுக்குற மாதிரி ரமணா படத்தில் கட கட கடகடன்னு வரிசையாக சொல்லுவார்ல, அதை விட சூப்பராக இருந்துச்சு நீங்கள் சொன்ன கணக்கெல்லாம். எனக்கே ஆச்சரியமாக போயிடுச்சு. ப்ளூ கலர் ஃபைல் வச்சு டக்கு டக்குன்னு திருப்பி திருப்பி நீங்கள் பார்த்து திமுக இவ்வளோ, அதிமுக இவ்வளோ, பாஜக இவ்வளோன்னு கணக்கு சொல்லும் போது நானே மிரண்டேன்.
இன்றைக்கு வாக்கு சதவீதத்தை பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி ஏதோ வளர்ந்து விட்டதை போல பத்திரிகையில் ஊடகத்தில் ஒரு செய்தி வெளியிட்டுக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல பாரதிய ஜனதா தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டது. அந்த கூட்டணியில் இப்போ இருக்கின்ற பெரும்பாலான கட்சிகள் இடம்பெற்றன. அப்பொழுது அவர்கள் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் வாக்குகள் பெற்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்பொழுது அந்த கூட்டணி பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு வாக்குகள், குறைவு பூஜ்ஜியம் புள்ளி ஆறு ரெண்டு சதவீத வாக்குகள் குறைவாகத்தான் பெற்றிருக்காங்க. ஆக பாஜக கூட்டணி அதிக வாக்குகளை பெற்றதாக செய்தியிலும் ஊடகத்திலும் தவறான செய்தியை பரப்பி வருவது வருத்தம் அளிக்கின்றது. ஊடகமும் பத்திரிகையும் நீங்கள் உண்மை செய்திகளை வெளியிடணும், நடுநிலையோடு வெளியிட வேண்டும். இது உங்கள் பத்திரிகையிலையும் ஆதாரமான வந்த செய்தி வச்சு தான் அதை பேசுகிறேன்.
ஆனால் நான் ஒரு உண்மையான கணக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதை பற்றி பார்ப்போம். போன எலெக்ஷனில் நீங்கள் இருபத்தி ரெண்டு தொகுதியில் போட்டிக்கிட்டீங்க, டிஎம்கே இருபத்தி நாலு தொகுதியில் போட்டிக்கிட்டுச்சு. டிஎம்கே வாங்கின ஓட்டு ஒரு கோடியே முப்பத்தெட்டு லட்சம், நீங்கள் வாங்கின ஓட்டு எழுபத்தெட்டு லட்சம். இந்த முறை டிஎம்கே இருபத்தி ரெண்டு தொகுதியில் போட்டிக்கிட்டுச்சு, நீங்கள் முப்பத்தி நாலு தொகுதியில் போட்டிகிட்ருக்கீங்க. எவ்வளோ தொகுதியில்? முப்பத்தி நாலு தொகுதியில். நீங்கள் வாங்கின ஓட்டு எண்பத்தெட்டு லட்சம், அவங்க வாங்கின ஓட்டு ஒரு கோடியே பதினாறு லட்சம். போன முறையோட இந்த முறை அவங்க கம்மியாக தான் போட்டிக்கிட்டு இருக்காங்க, தொகுதி வாரியாக கம்மியாக தான் அவங்க போட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கம்மியாக போட்டிக்கிட்டால் கம்மியாக தான் அவங்களுக்கு ஓட்டு உழுகும், அதிகமாக உழுகும். நீங்கள் அதிகமாக போட்டிட்டுட்டு ஒரே ஒரு பத்து லட்சம் ஓட்டு எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு நாங்கள் ஒரு சதவீதம் ஓட்டு வாங்கிட்டோம் ஒரு சதவீதம் ஓட்டு வாங்கிட்டோம்னா எப்படி நியாயமாக இது? யார் சார் உங்களுக்கு கணக்கெலாம் எழுதி கொடுக்குறது? நிறைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் படித்தவங்களாம் பக்கத்தில் வச்சுன்னு இருப்பீங்களோ? இல்லை நீங்களே பயங்கரமாக நிறைய அந்த சேக்கிழாருக்கு எழுதின புத்தகங்கள்லாம் படிக்கிறதுனால, சாரி புஸ்தகங்கள்லாம் படிக்கிறதுனால இந்த மாதிரி கணக்குகள்லாம் உங்களுக்கு வருதா?
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீத வாக்குகள் தனியாக பெற்றிருக்கிறாங்க.
கூட்டணி இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகள் முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் அஞ்சு ரெண்டு சதவீதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்பொழுது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தனியாக அவருடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகள் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூணு. ஆக இருபத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றும் பெற்ற வாக்குகள் குறைவாக இருக்குது, வித்தியாசம் குறைவாக இருக்குது. ஆக குறைவான வாக்கு வித்தியாசம் ஆறு புள்ளி அஞ்சு ஒன்பது. திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெற்ற வாக்குகள் குறைவு. ஆக அவருடைய வாக்கு சதவீதம் இன்றைக்கு குறைந்து இருக்குது, ஆறு புள்ளி அஞ்சு ஒன்பது சதவீதம் குறைஞ்சிருக்குது.
எங்கள் கட்சியிலேருந்து யாருமே பிரியல, நாங்கள் ஒத்துமையாக தான் இருக்கோம்னு சொல்கிறிய சித்தப்பு. உன் கட்சியிலேருந்து தானே ஓபிஎஸ் பிரிஞ்சு போனார், உன் கட்சியிலேருந்து தானே டிடிவி தினகரன் பிரிஞ்சு போனார், உன் கட்சியிலேருந்து பிரிஞ்சு போய் தானே ராமநாதபுரத்தில் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்கி உங்களை மூணாவது இடத்துக்கு பின்னாடி தள்ளினாரு. நீ பயங்கரமான பிளான்லாம் பண்ணி அவரை அடித்து வெளியில் துரத்தினாலும் உன் கட்சியை மூணாவது இடத்துக்கு தள்ள வச்சுட்டார் பார்த்தியா?
ஊடகம் நம்ம பத்திரிகை என்னென்னலாம் பேசுறீங்க, மூணா போச்சு, நாலா போச்சு, ரெண்டா போச்சு, ஓட்டு சதவீதம் ஒரு சதவீதம் அதிகமாக இருக்குது. அவரெல்லாம் பிரிஞ்சு போங்காட்டி தான் ஒரு சதவீதம் கூடுதலாக வந்திருக்குது.
ரெட்டை தலைமை இருந்தால் எங்கே நம்மளுக்கு ஆபத்து வந்துடும், நம்ம பேச்சை அவனும் கேட்காம போயிடுவானோன்னு அவரை அடித்து நீ பாஜகவுக்கு அனுப்பி விட்டுட்ட. ரெட்டை இலையை எப்படியோ அவர்கிட்ட சண்டை போட்டு கோர்ட்டில் கேஸெல்லாம் போட்டு ஹியரிங் காலையில் பத்து மணிக்கு ரெண்டு மணிக்கு எட்டு மணிக்கு லீவ் நாளில் கூட ஜட்ஜிங்களோட உயிரை எடுத்து அவங்கக்கிட்ட இருந்து எப்படியோ ரெட்டை இலையை பிடுங்கிக்கிட்டேன். இவ்வளோ செஞ்சு இதை எலெக்ஷனில் ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணி ஒரு கூட்டணி அமைச்சிருந்தேன்னா ஜெயிச்சிருப்ப தானே. டிடிவி தினகரன் நேக்கா நீங்கள் தான் ஊழல்வாதிகள், நீங்கள் தான் அம்மாவை கொன்னீங்க, உங்களை ப உங்களை வந்து மக்கள் மன்னிக்கவே மாட்டாங்க அப்படி இப்படின்னு வசனமெல்லாம் பேசி அந்த ஆளையும் தள்ளி விட்டீங்க. இவ்வளோ பிளான் பண்ணியே ப்ராப்பராக ஒரு கரெக்டான ஸ்கெட்சு போட்டிருந்தீங்கன்னா நீ ஒழுங்காக ஜெயிச்சிருப்ப. இன்றைக்கி தோத்துட்டு குப்புற விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலங்கிற கதையாக நாங்கள் அதிக வாக்கு வாங்கிட்டோம், திமுக தான் கம்மியாக வாங்கிருச்சுன்ட்டு யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை எடுத்துகிட்டு வந்து கட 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 கடன்னு வாசிச்சுட்டு நாங்கள் வந்து தோக்கவே இல்லை, நாங்கள் தான் அதிக ஓட்டு வாங்கியிருக்கோம், தோத்தாலும் அதிக ஓட்டு வாங்கியிருக்கோம், திமுக ஜெயித்தாலும் கம்மியான ஓட்டு வாங்கியிருக்குன்னு வசனம் பேசுகிற சித்தப்பு, இதெல்லாம் நியாயமா? போய் புள்ள குட்டிங்களை படிக்க வைங்க அப்படிங்கிற மாதிரி போய் கட்சியை வளர்க்குற வழியை பாரு சித்தப்பு.